சன்லைட் ஆனது இப்போது ரொம்ப ரொம்ப லோ லெவலில் இருக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் இந்த பிளான்ட்டு 3 கிலோ பிளான்ட்டானது எந்த அளவுக்கு உற்பத்தி செய்யுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பிளான்ட்டு சூரியனே சுத்தம் மறைஞ்சிருச்சு மேகமூட்டத்தினால. சுற்றிலும் சன்லைட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, மழைக்கோணமாக இருக்குது. இப்போது நம்ம பிளான்ட்டு எந்த அளவுக்கு உற்பத்தி ஆகுதுன்னு பார்க்கலாங்க. கீழே போகலாம். இப்போ எவ்வளவு உற்பத்தி ஆகிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் பிளான்ட்டோட இந்த இன்வெர்ட்டரில் கவனித்தா கிட்டத்தட்ட 1066 வாட்ஸ் ஆனது போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு இந்த 3 கிலோ பிளான்ட்டானது 15லேருந்து 18 யூனிட் ஆனது ஜென்ரேட் ஆகுதுங்க. அதாவது இந்த 18 kWh ஒரு நாளைக்கு உற்பத்தியானது நமக்கு கிடைக்குதுங்க. இந்த லோ லெவல் வெயில்லையும் இன்றைக்கி இந்த அளவுக்கு உற்பத்தி இருக்குங்க. ஆக்சுவலாக 15 யூனிட் அப்படிங்கிறது வெயிலோட அளவு குறைஞ்சி சொன்னால் 10 யூனிட்டாக குறையும், 12 யூனிட்டாக குறையும், மினிமம் 8 யூனிட்டுக்கு மேலே நமக்கு கிடைக்குங்க.